Hi, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Voice of Tamil. இன்னைக்கு நம்ம ஆனந்தியை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனந்திக்கு கல்யாணம் ஆகி 2 மாசம் ஆகுது. காலையில எந்திரிக்கும் போதே ஒரு நல்ல இஞ்சி டீ குடிக்கணுங்கிற ஆசையோட கிச்சனுக்குள்ள போனான். ஆனா அங்க ஏற்கனவே காஃபி தயாரா இருந்தது. ஏன்னா அந்த வீட்டுல எல்லாருக்கும் காலையில காஃபி குடிச்சுதான் பழக்கம். சரி, எல்லாமே பால்ல தானே பண்ணிருக்குன்னு அந்த காஃபியும் நிறைவில்லாம குடிச்சா. ஒரு 8:30 மணிக்கெல்லாம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ச்சே, ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்லன்னு நினைச்சா. ஆனா அவளால சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த வீட்டு ஆண்கள் எல்லாம் 9 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. அவ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே 10 மணி ஆயிடுச்சு. 10 மணிக்கு சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே பசிச்சது. ஒரு 4 ரொட்டியாவது சாப்பிடணும்னு நினைச்சா. ஆனா அவ பிளேட்டுக்கு வந்ததோ ரெண்டே ரெண்டு ரொட்டி தான். அதையும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் போல அவங்க அம்மா ஞாபகம் வந்துச்சு. அம்மா வைக்கிற பூண்டு குழம்பு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு நம்ம அதை எப்படியாவது செஞ்சு சாப்பிட்டோம்னா அம்மா ஞாபகம் கொஞ்சம் குறையும், நம்ம மனசுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைச்சு கிச்சன் பக்கம் எட்டி பார்த்தா அது ஆல்வேஸ் ஆக்குபைட் தான். அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு பிடிச்ச ஃபேவரட் டிஷ் ஒண்ணு தயாராயிட்டு இருந்தது. சாயங்காலம் போல வெந்நீர்ல குளிக்கணும்னு ஆசையா இருந்தது. சரின்னு சொல்லி ஹீட்டர் சுவிட்ச போட்டப்ப ஹால்ல யாரோ பேசுற சத்தம் கேட்டுச்சு. கரண்ட் பில்லு போன மாசம் பிச்சிட்டு போச்சு, இந்த மாசம் எல்லாருமே கரண்ட்டை பார்த்து தான் செலவு பண்ணணும்னு. இது காத்துல அவ காதுல விழுந்ததுமே அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணிட்டா. நைட் எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. இவளும் டிவி பார்த்துட்டு இருக்கா. ஆனா அவளோட ஃபேவரட் ஷோ ஓடுற டைம் எல்லாரும் சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பிரேக் வரும்ல, அந்த டைம்ல அவளோட மாமியார் அவகிட்ட சொல்றாங்க, உன்னை நினைச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை கடவுள் எங்க குடும்பத்துக்காகவே படைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அது எப்படி எங்களுக்கு பிடிக்கிற எல்லாமே உனக்கு பிடிக்குது அப்படின்னு அவ மனசுக்குள்ள சைலண்டா சிரிச்சுக்கிட்டா. சரி, நைட் எல்லாரும் தூங்க போகும்போது அவ ஹஸ்பண்ட் பக்கத்துல இருந்துட்டே சொன்னாரு, எனக்கு என் அம்மா அப்பாவை நினைச்சு ரொம்பவே பெருமையா இருக்கு. உன்னை எப்படி பொத்தி பொத்தி பாத்துக்கிறாங்கல்ல, எந்த வேலையுமே செய்ய விடாம, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உன் வீட்டுல நீ பிரின்சஸா தான் இருந்த, ஆனா இனி இங்க மகாராணி தான்னு சந்தோஷமா சிரிச்சான். ஆனா அவளுக்கும் அவ மனசுல, ஆமா நான் மகாராணி தான், ஆனா சிறைப்படுத்தப்பட்ட மகாராணின்னு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துது? நீங்க சிறைப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? இல்ல அந்த சிறையில இருந்து வெளியே வந்துட்டீங்களா? இல்ல உங்களுக்கு இந்த சிறையே இல்லையா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்பவுமே சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்க கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். Thanks for வாட்சிங்.